அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மகாளய அமாவாசை 2024. இந்த மகாளய அமாவாசை நாம் முன்னோர்களுக்கு எவ்வாறு தர்ப்பணம் தர வேண்டும், வீட்டில் எப்படி தர்ப்பணம் தரணும், எப்படி படையல் போட்டு முன்னோர்களை வணங்கணும், எந்த நேரத்தில் படையல் போடணும், இது போன்ற அனைத்து தகவலும் நம்ம சேனலில் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அந்த ஆடியோக்கள் கேட்காதவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன், கேட்டு அதை அப்படியே செயல்படுத்துங்கள். சில சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சுவாமி, குடும்ப சூழ்நிலையின் காரணமாகவும் உடல் சூழ்நிலையின் காரணமாகவும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியங்களை செய்ய முடியாதவர்களுக்கு ஏதேனும் ஆலோசனை கூறுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர்களுக்கான ஆடியோ பதிவு. இந்த ஆடியோ பதிவு சூழ்நிலையின் காரணமாக முன்னோர்கள் வழிபாட்டை செய்ய முடியாதவங்க நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று செய்தால் கூட நிச்சயமாக முன்னோர்களின் பரிபூர்ணமான அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். மகாலய அமாவாசை என்று இதை செய்ய வேண்டும். இந்த ஆண்டு நவராத்திரிக்கு மிக சிறப்பாக 9 நாட்களும் நாம் மிக எளிமையாக விளக்கு பூஜை மிக சிறப்பாக செய்ய போகின்றோம். இந்த விளக்கு பூஜை எப்படி செய்யணும், அதனுடைய சூட்சமம் என்ன, மந்திரம் என்ன, நேரம் என்ன, இது எல்லாமே ஒரு தனி வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவுக்கு 2/10/2024 மாலை 6 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். இந்த வாட்ஸ்அப் குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் மகாயாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை அன்பு பிரசாதமாக வழங்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மகாலய அமாவாசை நான் இப்பொழுது 8 விஷயம் சொல்றேங்க. இந்த 8இல் ஏதேனும் ஒன்று செய்தால் கூட நிச்சயமாக முன்னோர்களின் அருள் கிடைக்கும். காலை மாலை உங்கள் வீட்டில் முன்னோர்களின் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி பக்கத்திலே ஒரு சொம்புல நிறை சொம்பு தண்ணீர் வைத்து முன்னோர்களை வணங்கினால் கூட முன்னோர்களின் அருள் கிடைக்கும். பெரியதா இலை போட்டு படையல் போட முடியல, பெரியதா தர்ப்பணம் கொடுக்க முடியல, பரவாயில்ல, காலை மாலை முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி பக்கத்திலே ஒரு டம்ளர் அல்லது ஒரு சொம்பில் தண்ணீர் வைத்தால் கூட போதுமானது. இரண்டாவது, உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே காலை மாலை ஒரு தீபம் ஏற்றுங்கள். காலையில் நீங்கள் எழுந்ததும் ஒரு தீபம் வீட்டுக்கு வெளியே ஏற்றி அது பக்கத்திலே ஒரு டம்ளரில் தண்ணீர் வச்சிருங்க. அதே மாதிரி மாலை ஒரு தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சிருங்க. நிச்சயமாக முன்னோர்கள் அருள் கிடைக்கும். அடுத்து மூணாவது, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் யாரேனும் ஒரு பிராமணனுக்கு உணவு வாங்கி கொடுங்க. மகாலய அமாவாசை அன்னைக்கு நிச்சயமா முன்னோர்கள் அருள் கிடைக்கும். அல்லது பாகற்காய், வாழைக்காய், பிரண்டை, பலாக்காய் இந்த 4 காய்கறிகளை தானம் தந்தாலும், யாருக்கு வேணால் தானம் தரலாம், தானம் தந்தால் கூட முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலய அமாவாசை நாளில் குலதெய்வ ஆலயம் சென்று சுவாமி தரிசனம் செய்தாலும் முன்னோர்களின் அருள் கிடைக்கும். ஏதாவது ஒரு புனித நீர்நிலைக்கு சென்று நீராடினால் கூட போதுமானது, முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எதுல எதுவுமே செய்ய முடியல சுவாமி, காலை மாலை ஒரு 10 நிமிடம் தியானம் செய்யுங்கள். காலையில் ஒரு 10 நிமிடம், அது எந்த நேரத்தில் வேணால் செய்யுங்க. மாலை ஒரு 10 நிமிடம் முன்னோர்களை நினைத்து முன்னோர்களின் ஆத்மா குளிர வேண்டும், அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை மனதார நினைத்து காலையில் ஒரு 10 நிமிஷம், மாலையில் ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணால் கூட போதுமானது. இறுதியாக மகாளய அமாவாசை அன்று முகம் தெரியாத ஏழை எளியோருக்கு அன்னதானம் செய்தால் கூட முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். முகம் தெரியாத ஏழை எளியோருக்கு, ஆதரவற்ற முதியோருக்கு, ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு உணவு தானம் மகாலய அமாவாசை என்று செய்தால் நிச்சயமாக முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். 8 ஆலோசனை சொல்லியிருக்கேன். இந்த 8 ஆலோசனையில் ஏதாவது ஒரு செய்யுங்க, நிச்சயமாக முன்னோர்கள் அருள் கிடைக்கும். மாதவிலக்கான பெண்கள் நீங்கள் இதில் எதை செய்ய முடியுமோ அதை செய்தால் கூட போதுமானது. குடும்ப சூழ்நிலையின் காரணமாக, பொருளாதார சூழ்நிலையின் காரணமாக பெரியதாக தர்ப்பணம் செய்ய முடியல, திதி தர முடியல, படையலிட்டு வணங்க முடியல என்ற சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நமது ஆனந்தஒளி அறக்கட்டளையின் சார்பாக மகாலய அமாவாசை என்று சுமார் 5000க்கு மேற்பட்ட ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.